வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah Cars பேசுகிறோம். Bismillah Carsல Tavera போட்டிருந்தாங்கல்ல, எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இப்போ வேற வேற வண்டி அப்டேட் பண்ணுறேன். பெரிய வண்டியில பார்த்தீங்கன்னா Tavera கொடுத்துட்டேன். இப்போ இனோவா இருக்கு, ஈகோ இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்குங்க. ஜெட்டி அலாயிலோட வந்திருக்கு. ஏர் பேக்கோட இது வந்து ஏர் பேக்கோட ஒரு வண்டி வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். பக்கா கண்டிஷனுங்க. ஏர் பேக்கோட நிறைய வண்டி வரதில்லை ஜெட்டியில. இப்போ அப்டேட் பண்ண போறோம். ஸ்விஃப்ட் டிசைரு சூப்பராக இருக்கு. இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி. அதான் அப்டேட் பண்றேன். இப்போ Tavera delivery கொடுக்குறேன். சேலத்துல இருந்து வந்து எடுக்கிறாங்க. சேலத்துல இருந்து வந்து எடுக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. என்கிட்ட தான் வந்து எடுக்கணும்னு வெயிட் பண்ணி இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு வந்து எடுக்கிறாரு. இந்த புக்கும் சாவியும் கொடுக்குறேன். வண்டி தெளிவா இருந்துச்சு. அவரே கமெண்ட் சொல்லுவார் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவார், கேட்டுங்க. பிஸ்மில்லா.
Thank you.
சரிங்க சார், பேசுங்க.
வண்டி கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. புதுசு மாதிரியே இருக்குது, அதே கண்டிஷனில் இருக்குது.
செப்பல் போட்டுக்கோங்க. ம்
எதுவும் வந்து சேஞ்ச் பண்ண மாதிரி ஃபீல் இல்லை. எங்கே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. சேலத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
இன்ஜின் எப்படி நல்லா இருக்குங்களா சார்?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
இன்ஜின் நல்லா இருக்குங்களா? சரிங்க சார், ரொம்ப நன்றி. பொறுப்பாக வச்சுங்க. நன்றி.
Thank you.
வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. சோலோட் ஆயிடுச்சு. Tavera நம்மள்ட்ட இல்லைங்க, Taveraவே இல்லை, கொடுத்துட்டேன். ஷோரூம் கண்டிஷன் இந்த வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. டெலிவரி ஆக போகுதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். அதனால தான் நம்மள்ட்ட வந்துட்டு சேல் ஆகுது. அடுத்தது ஜைலோ ஒன்று போட போறேன். அடுத்தது கிராண்ட் ஒன்று போட போறேன். அடுத்தது பாருங்க, சூப்பரா வந்திருக்குங்க. வேற லெவல்ல இருக்கு. ஜெட்டுங்க, ஹேர் பேக்கோட இருக்குது. இந்த மாதிரி டைப்ல டிசைர் வரத்துல வேற லெவல்ல இருக்கு. உள்ள இன்னும் பாருங்க, அதோட இது லாக்ல இருக்கு. அம்மா வண்டி பக்கா கண்டிஷனுங்க வந்திருக்கு. சூப்பராக இருக்கு. Central lock, A B S brake, air bag எல்லாம் வந்துடும். டிசைர்ல ஹேர் பேக்கோட ஒரு வண்டி வந்திருக்கு. கிளீனா இருக்குங்க, நீட்டா இருக்கு. வீடியோ போடுறேன் பாருங்க. பக்கா குவாலிட்டியில இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த கலர்ல வண்டி நல்லா இருக்கும். Tavera delivery கொடுக்க போறோம். சேலம் கிளம்பு போதுங்க. அடுத்தது நம்மள்ட்ட விஸ்டா இருக்கு. ஆல்ரெடி விஸ்டாலாம் கொடுத்துட்டேன். இண்டிகா இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு. நிறைய வண்டிங்க போயிடுச்சு. நிறைய வண்டி சோலோட் ஆயிரும். Bismillah Carsல எப்போ கொடுத்தாலும் தெளிவா கொடுப்போங்க. பக்கா கண்டிஷன் தெளிவா இருந்துச்சுங்க. இந்த சேஸ் நம்பரோட கரெக்டா சொல்லிடுவோம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போங்க. எல்டி இதே மாதிரி Taveraலாம் நூத்துல ஒரு வண்டி தான் வருமே. சோலோட் ஆயிடுச்சு. இந்த Tavera நம்பி வந்துடாதீங்க. கொடுத்துட்டோம். Bismillah Carsல தெளிவா இருந்தா தான் கொடுப்போம். சேஸ் நம்பர் கரெக்டா இருக்காப்பா? கரெக்டா இருக்கா? வச்சுங்க, பொறுப்பா வச்சுங்க. ஏன்னா ஒரு ஒரு வண்டியும் சேஸ் நம்பர் செக் பண்ணி தான் நிக்க வைப்பேன் நான். சரிப்பா வச்சுங்க. எல்லாருக்கும் நீங்க பொறுப்பா வச்சுங்க. ஆ அம்மா சீக்கிரம் துவச்சி கொடுமா. தெளிவா இருந்துச்சுங்க. அப்டேட் பண்றோம், டெய்லியும் கொடுக்குறோம், டெய்லியும் போடுறோம். ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்கு, ஜெட்டிஐ வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வண்டி ஹேர் பேக்கோட வந்திருக்கு, அதுவும் அப்டேட் பண்றேன். ஜைலோவும் இதுவும் போடுறேன், எல்லாமே பாருங்க. இப்போ சின்ன வண்டியில பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்கு, இண்டிகா இருக்கு, அதுவும் போடுறேன் பாருங்க. இன்னொன்று சாண்ட்ரோ ஒன்று வந்திருக்குங்க. லோ பட்ஜெட் சாண்ட்ரோ, அது அப்டேட் கண்டிப்பா பண்ணுவேன். இப்போ வண்டி வாஷ் பண்ணிருக்காங்க, வாஷ் பண்ணோன்னே பண்றேன், அதுவும் பாருங்க. நன்றிங்க. இல்லைங்க கிளம்பும்போது சுத்தமா அந்த வண்டிங்க தெளிவாக கொடுப்போம். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுக்குற இடம் தான் Bismillah Cars. இடமே காலியாகி வந்துச்சு. ஆனால் வண்டிங்க ஒன்று ரெண்டு தான் வந்திருக்கு. ஆனால் டிசைர் வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க. இன்ஜினு புது இன்ஜின் போய் சாவி வைத்து வண்டி ஸ்டார்ட் பண்ண இருக்குமோ அப்படிதான் இருக்கும். நேரில் வந்து காமிக்கிறேன், நேரில் வாங்க. அவ்வளோ டாப்பாக பக்காவாக இருக்கு டிசைரு. அதுவும் பாருங்க. வேற வண்டியா அப்டேட் பண்ணுறேன், எல்லாமே பாருங்க. சரிங்களா? சரிங்க சார். ஃபர்ஸ்ட் காற்று செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிட்டு போங்க. சரிங்க சார். நான் கிளம்பிச்சுங்க. ஒரு தெளிவான வண்டி கிளம்பிச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். கிளம்பிச்சுங்க. சேலத்துலேருந்து வந்து எடுத்துன்னு போகிறாங்க. சேலம் போகுது. அடுத்தது ஈகோ இருக்குங்க. சிங்கிள் ஓனரில் இனோவா இருக்குது. அதுவும் அப்டேட் பண்ணுறேன் பாருங்க.